இந்த பாடல் கவிஞர் கண்ணதாசன் பெண்களை பற்றி மனமுருக எழுதிய பாடல் ஐம்பது அறுபது ஆண்டுகளாக தமிழர் இல்லங்களில் எல்லாம் உணர்ச்சி மிக பாடலாக ஒழித்து வரும் பாடல் என்பதை நாம் அறிவோம் ஆனால் சினிமாவை தாண்டி ஆணின் பிறப்பு பற்றியும் அவன் வாழ்வு பற்றியும் மிகச்சிறந்த உணர்ச்சி மிக்க கவிதை ஒன்றை கவிஞர் கண்ணதாசன் படைத்திருக்கிறார் என்பதை தமிழறிவு மணியின் இந்த கூட்டத்தில் விளக்குகிறார் அதைக் காண்போம் நான் பங்கேரணும் நானும் சேர்ந்து பேசிய அந்த கண்ணதாசன் விஸ்வநாதன் அறக்கட்டளை சொற்பொழிவது அது நான் பேசுகிறேன் இந்த கவிதையை நான் சொல்லுகிற பொழுது மேடையில் பஞ்சு அருணாச்சலம் விம்மி விம்மி அழுகிறார் எதிரே உட்கார்ந்திருந்த ஒரு பெண்மணி தாழ முடியாமல் நெஞ்சில் கை வைத்து அழுகிறார் கண்ணீர் கரை புரண்டு ஓடுகிறது இவர் ஏன் அழுகிறார் அவர் ஏன் அழுகிறார் என்பது பிறகுதான் எனக்கு புரிந்தது கண்ணதாசன் சகோதரன் மகன் பஞ்சு அருணாச்சலம் என்று சொன்னேன் பஞ்சு அருணாச்சலத்துக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தது அந்த குழந்தைக்கு ஆறு மாதம் தான் வயது அப்பொழுது குமுதம் இதழில் வாரம் தோறும் ஒரு கவிதையை கண்ணதாசன் எழுதி கொண்டிருந்த நேரம் அற்புதமான கவிதைகள் இவர் போன பொழுது அந்த குழந்தைக்கு காய்ச்சல் தொட்டிலில் அது கண்மூடி கிடந்தது கண்ணகாசன் வந்திருக்கிறார் என்பதற்காக பஞ்சுவும் அவர் மனைவியும் அந்த குழந்தையை எழுப்ப பார்க்கிறார்கள் உடனே இவர் சொல்கிறார் ஏன் குழந்தை இந்த நேரத்தில் கண்மூடி கொண்டிருக்கிறது குழந்தைக்கு கொஞ்சம் காய்ச்சல் அதனால்தான் எழுப்பாது எழுப்பாதே சொல்லிவிட்டு வீட்டிற்கு போனவர் அந்த வாரம் குமுதத்தில் இந்த கவிதையை எழுதுகிறார் அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும் ஆழ்ந்த துயிலினிலே அமைதியினை காணட்டும் அன்பு குழந்தையவன் அரையாண்டு செல்வனவன் இந்த வயதினிலே இப்பொழுது தூங்குவதே சுகமான தூக்கம் அவன் சுகமாக தூங்கட்டும் கண்ணை விழித்திருந்த காசினியை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ எங்கெங்கே அடி விழுமோ காதல் வருமோ காதலுக்கு தடை வருமோ மோதல் வருமோ முறைகடுவார் துணை வருமோ நன்றியிலாம் நண்பர்கள் தாம் நாற்புறமும் சூழ்வாரோ நலமிழந்த பெண் ஒருத்தி நாயகியாய் வருவாளோ செய்யத் தொழில் வருமோ திண்டாட்டம் தான் வருமோ வெயில் அழைத்து வரும் வியர்வையிலே நீராடி ஐயா பசி என்று அலையும் நிலை வருமோ என்ன வரும் என்று இப்போது யார் அறிவார் அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும் எப்படிப்பட்ட கவிதை தெரியுமா அது உங்களுக்கு நாட்டுத் என நல்வாழ்வு பெற்றாலும் கேட்ட பொருள் அனைத்தும் கிடைத்தாலும் அவன் வீட்டு மாட்டுக்கும் கூட மரியாதை கிடைத்தாலும் பஞ்சனைகள் இருந்தாலும் பால் பழங்கள் உண்டாலும் சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும் பூ போல தூங்குகிறான் பூமியிலே உள்ளதெல்லாம் பார்க்காமல் தூங்குகிறான் பூ போல தூங்குகிறான் பூமியிலே உள்ளதெல்லாம் பார்க்காமல் தூங்குகிறான் பாவிகளை இன்று வரை சேராமல் தூங்குகிறான் தெய்வத்தின் காதினிலே ரகசியங்கள் பேசுகிறான் லாலியிலா பாடுகிறான் வெள்ளை முகத்தை வெள்ளி நிலா பெட்டகத்தை பிள்ளை கனிகமுதை எழுப்பாதீர் நெடுஞ்சாலையிலோ எந்த பூஞ்சோலையிலோ தம்பி நடந்த பின்பு தனிமை கிடைக்காது நம்பிக்கை ஏமாற்றம் நடுக்கம் பயம் கோபம் வெம்பி அழுதல் வியர்த்தல் விறுவிறுத்தல் கும்பி எறிதல் கொதித்தல் அம்மம்மா எவ்வளவோ நடக்கும் அத்தனையும் தாங்குதற்கு அடித்தளங்கள் வேண்டாமா இப்போது தூங்கட்டும் இனிமேல் விழிப்பதற்கு இப்போது தூங்கட்டும் இனிமேல் அழுவதற்கு என்று எழுதினார் அழகான கவிதை நீ கவிதைக்குள் செல்ல வேண்டாமா வெறும் சினிமா பாட்டை மட்டும் கேட்டுக்கொண்டிருக்கலாமா ஒரு வாரம் தான் ஆனது இந்த கவிதை குமுதத்தில் வந்து ஒரு வாரம்தான் ஆனது அந்த குழந்தை கண்மூடிவிட்டது காய்ச்சலில் அந்த குழந்தை கண்மூடிவிட்டது அந்த குழந்தையின் மீது கண்ணதாசனுக்கு தனிப்பட்ட பாசம் எல்லை மீறி இருந்த நேரம் அது அந்த இழப்பை அவனால் தாங்க முடியவில்லை உடனே ஒரு கவிதை எழுதினான் நான் குவைத்தில் கவிஞர்கள் சபையில் இதை பேசுகிற பொழுது பலர் விம்மி விம்மி அழுதார்கள் அது அப்படிப்பட்ட கவிதை எது முத்துமணி பல்லக்கு முளைத்தெழுந்த சிறு கீரை தத்தும் கிளி தேவதாறு உதிர்த்த இலை கொத்துமலர் ஒன்றாய் கூடிச் சமைத்த முகம் பத்து மாதம் கூட பாலன் வயதாகவில்லை செத்து கிடக்கின்றான் சிரித்தபடி கிடக்கின்றான் மைகலையா கண்மீது மணி பதித்த சிப்பி என சின்ன இமை மூடிச் செல்வன் உறங்குகிறான் பூமியை விட்டு போவதுதான் சுகம் என்றோ சாமி கொடுத்த மகன் தனை மறந்து தூங்குகிறான் அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும் என்றே நான் எழுதியதன் ஈரம் கா புலரவில்லை ஏழு நாள் ஆகும் முன்னே இளம் கன்று தூங்கிவிட்டான் அறம்பாடி விட்டேனோ அறியேன் சிறு குருவி திறம்பாட மாட்டாமல் செத்த கதை பாடுகிறேன் பிள்ளை பருவத்தை பிணமாய் கிடப்பது எங்கள் இல்லத்தில் இல்லை இதுவரையில் நிகழ்ந்ததில்லை தாத்தா என்றே என்னை தழுவ பிறந்த மகன் பூத்தார் போல் பூத்து பொழுதில் முதிர்ந்து விட்டான் நூறு வயதானவர்கள் நோய் நொடியில்லாதிருக்க பால்வடியும் பொன்னிதழை காலன் பறித்து விட்டான் கூற்றுவனுக்கென்ன குணக்கேடோ யான் அறிகேன் மக்கள் தொகையும் வருங்கால சூழ்நிலையும் தக்க இடம் நமக்கு தாராதோ என்றெஞ்சி சிக்கென்று கைச்சிறையில் சிரிக்கும் இளம் பூந்தோட்டம் பக்கென்று வானில் பறந்தோடி விட்டதம்மா பிஞ்சு மகன் போனான் பெரியவர்கள் வாழுகிறோம் மிஞ்சுவது யாதோ விளைவதுதான் எவ்விதியோ சஞ்சலமே அந்த தனி கருணை கண்ணனிடம் நாமும் பரப்பவர்தான் நாளையோ மறுதினமோ இது போன்ற கவிதைகளை எல்லாம் நீங்கள் படிக்கணும் வாழ்வு மட்டுமல்ல ஆணின் வாழ்வு ஒரு மிகச்சிறந்த உணர்ச்சி பழம்பான ஒரு கவிதையையும் கவிஞர் கண்ணதாசன் தந்திருக்கிறார் என்ற ஒன்றை என்ற தகவலை தமிழறி மணியன் நமக்கு தந்ததற்கு நன்றி வணக்கம்